அண்ணா, இந்த கிடா எவ்வளோ வெயிட் இருக்கும்?
வெயிட்டுக்கு பார்த்தீங்கன்னா உயிர் எடைக்கு 100 கிலோ இருக்கும்.
ஆ
கறிக்குன்னா ஒரு 50 கிலோ 55 கிலோ வரும்.
ஆ எவ்வளோக்கு வாங்கினீங்க?
அவர் சொன்னது வந்து 60 45 சொல்லிட்டாங்க. நம்ம 40 ரூபாய்க்கு முடிச்சிருக்கோம்.
ஆ லாபமா?
லாபம் லாபம், நல்ல லாபம் தான். கடையில் கொஞ்சம் சந்தையிலே கொஞ்சம் பெரிய கடை, நம்மளுக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருந்துச்சு எடுத்தாச்சு.
ஆமாம், இந்த வருஷம் வந்ததுலேயே பெரிய கிடா இதான்.
ஆமாம், எல்லாரும் சுற்றி சுற்றி பார்த்தாங்க.
ஆ
விலை பேசுகிற மாதிரி தெரியல. நம்ம கொஞ்சம் விலை பொருத்தமாக கேட்டால் எடுத்துட்டோம்.
என்ன விசேஷம்?
நம்ம வீட்டில் ஒரு சின்ன ஃபங்க்ஷன் மாதிரி இருக்குது, கல்யாணம் மாதிரி ஃபங்க்ஷனு.
என்னைக்கு?
வர வெள்ளிக்கிழமை இருக்கிற மாதிரி இருக்கும்.
எந்த ஊர்?
Melapalayam தான் லோக்கல்.
Melapalayam. அதனால நல்ல கறியாக கொடுக்கணும்.
அவ்வளோதான்.
ஆ
இந்த அறுக்க அறுக்க கறி வர மாதிரி கொஞ்சம் மனசார கொடுக்குற மாதிரி கொடுத்துன்னு சொல்லுங்க.
செழிப்பாக சாப்பிடலாம்.
அவ்வளோதான். மக்கள் நல்லா சின்ன இளங்கறியாக சாப்பிட்டு மனுஷன் செழிச்சு போச்சு. ஒரு பெரிய ஆடு கறி எப்படி சாப்பிடுவோம்.
சரி, கிடா எவ்வளோக்கு வாங்கினீங்க?
அவங்க 42 சொன்னாங்க.
42,000 ஒரு கிடா.
நான் 35 முடிச்சிருக்கேன்.
ஆ 35,000 ஒரு கிடா.
35.
வெயிட் எவ்வளோ இருக்கும்?
அது 50 கிலோ இருக்கும்.
50 கிலோ. என்ன கோயில் கொடையா?
ஆமாம், கோயில் பேட்டையில்.
எங்க? பேட்டை. என்னைக்கு?
பேட்டை வைகாசி 2ஆம் செவ்வா.
ரெண்டாவது செவ்வாய். ரேட்டு கூடவா குறையவா?
இல்லை, குறைய தான்.
ரேட்டு குறையவா?
அவங்க வந்து கேட்டது 42 கேட்டாங்க.
ஆ
நான் வந்து அவ்வளோ வராதுன்னு சொல்லி முடிச்சு 35 ரூபால முடிச்சு.
ஆ அண்ணா, எவ்வளோக்கு வாங்கினியா?
என்னென்னாச்சு
கிடா எவ்வளோக்கு வாங்கினியா?
அண்ணாச்சி? அந்த கடை ஒரு 35 ரூபா, 35 ரூபாய் எங்கண்ணா.
ஆ ஆ
இது எல்லாமே நம்ம தான். இது நமக்குள்ளதான், இது நமக்குள்ளதான், இதுவும் நமக்குள்ளதான், அதுவும் நமக்குள்ளதான், அது நமக்குள்ளதான்.
ஆ என்ன விசேஷம்ண்ணா? ஆ என்ன விலைக்கு வாங்கினியா?
இதில் கிடக்கிற அவ்வளவுமே நமக்கு தான். என்ன விலைக்குன்னா அதான் ஒவ்வொரு கடாயும் 35 ரூபா 30 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
ஆ என்ன விசேஷம்?
இந்த தூத்துக்குடி மாவட்டம் டி சவரியார்புரத்தில் சவரியார் கோயில் அசனம் வார 16ஆம் தேதி, இன்னும் ஒரு 9 நாள் இருக்குது.
என்னைக்கு? சரி. ஆ
அதுக்கு நாங்கள் ஒரு டன் கை நாங்கள் வந்து நவீன் கேட்ரிங் வச்சுருக்கோம். நவீன் கேட்ரிங், அதில் சமையலும் நம்ம தான், கறியும் நம்ம தான், கிடா கறி நம்ம தான் கொடுப்போம்.
ஆ ஆ, நல்ல கிடாவா வாங்குறீங்கள?
அதனால ஆமாம், நல்லா நயம் கிடாவை வாங்குறோம். எதுக்கு வாங்குறோம் அப்படின்னா அண்டாவுக்கு அப்போ தான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி வாங்குகிறோம்.
ஆ ஆ சர்ச்சைக்கு நல்ல கறியாக கொடுக்கணும்.
அதனால இன்னைக்கு ஆமாம் சர்ச்சுக்கு கொடுக்கணும் அப்படின்னு.
ரேட்டை பற்றி பார்க்கல,
ரேட்டுலாம் இப்போ பிரச்சனை கிடையாது. பொதுமக்களுக்கு அன்னதானம் போடுறதுக்கு எங்களுக்கு ரேட்டை கேட்டால் ஒன்றுமே கிடையாது. கடவுள் வந்து எங்களுடைய தொழில்களை, எங்களுடைய தொழிலாளர்களை, எங்களுடைய இந்த நவீன் கேட்டரியில் ஒர்க் பண்ணுற ஒர்க்கர்ஸு இவங்களை ஆசீர்வதிச்சா போதும்.
பெரிய லாபம் இருக்க வேண்டாம்.
லாபமே இருக்காது. உங்களுக்கே தெரியும், நீங்கள் எத்தனை சந்தைக்கே போயிருப்பீங்க, உங்களுக்கே தெரியும். சாதாரணமாக இன்னைக்கு ஒரு கறிக்கடையில் கறி வெட்டி போட்டாலே 900 ரூபாய்க்கு குறைஞ்சி கறி இல்லை.
இப்போ நீங்கள் கிலோ வந்து 1000 ரூபாய்க்கு மேலே தானே வாங்கியிருக்கியா?
ஒரு 1000 ரூபாய்க்கு மேலே. ஆமாம், நாங்கள் வாங்கின 1000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். ஆனால் எங்களுக்கு கொடுக்குற வந்து 1000 ரூபா ரேட்டு கொடுக்க மாட்டாங்க கோயிலில்.
ஆமாம் ஆமாம்.
அது வந்து
இல்லை, இப்போ வெட்டும்போது உங்களுக்கு கூடிரும்ல, 1000 ரூபாய் தாண்டும்.
கூடிரும் எங்களுக்கு வந்து. ஆமாம், 1000 ரூபாய் தாண்டி
ஆமாம், அது நல்ல கறியாக கொடுக்கணுன்னுதுதான்.
நல்ல கறியாக கொடுக்கணும்.
ஆ
பொதுமக்கள் வாரவங்க வந்து வயிறார நம்ம ஊர் செழிக்கணும், நம்மளை வயிறார வாழ்த்தணுங்கிறக்கா சட்டி ரேட்டை நாங்கள் பார்க்கறது இல்லை.
ஆ ஆ ஆ
இதை வச்சு எங்களுக்கு ஒன்றுமே இல்லை. நாங்கள் அங்கேருந்து காரில் தான் வர வேண்டியிருக்கு. ஒரு ஊருக்கு போனால் இது வந்து அவுட்டராக இருக்கா, 3 பேர் வருவோம், அதில் சாப்பாடு செலவு இருக்குது, அதுக்கு டீசல் அடிக்கணும், ஒன்றும் இல்லை. சரி, நமக்கு தொழில் வளங்கள் நல்லா இருக்கட்டுங்கிறக்க சட்டி செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
சரி.
இதோட 3வது வருஷம் எடுத்து செய்கிறோம். இந்த கடை நம்ம கடை தான், நம்ம தான் இதை வாங்கணும்.
ஆ, மொத்தம் எத்தனை கிடா வாங்கியிருக்கீங்கண்ணா?
மொத்தம் இன்னைக்கு 8 கடை வாங்கியிருக்கோம். 8 கடை வாங்கியிருக்கோம்.
8 கிடா. சரி.
இன்னையோட கடைசி ஃபைனல் டச்சு தான் இது.
ம்.
ஒரு டன் கறிக்கு உண்டான கடாய்கள் எல்லாமே எடுத்து முடிச்சாச்சு.
ஆ சரி.
ஆமாம், ஏற்கனவே இப்போ ஒரு மாதமாக வாங்கிக்கிட்டு இருக்கோம். எட்டயபுரம் சந்தை, நம்ம melapalayam, வள்ளியூர், அருப்புக்கோட்டை, சூரங்குடி, இப்படி எல்லா சந்தையிலுமே நம்ம வந்து வாங்கியிருக்கோம். ஏன்னா இதை எதுக்கு முன்னக்கூட்டியே வாங்குறோம் அப்படின்னா, கறி டன்னேஜ் கம்மியாக இருந்துச்சுன்னா லேட்டை நாளை பின்தள்ளி வாங்கலாம். இது வந்து டன் வந்து ஒரு டன் கறிங்கிறதுனால கொடுக்க முடியாது. சப்போஸ் ஒரு வேளை இப்போ எல்லா பக்கங்களும் வந்து இப்போ அசனங்கள், கோயில் கொடைகள், இந்து விசேஷங்கள், இந்த முஸ்லீம் பண்டிகைகள் இதெல்லாம் இருக்கிறனால இப்போ முன் அட்வான்ஸாக வாங்கி போட்டால் தான் வாங்க முடியும். அப்படிங்கிறனால நமக்கு இது வாங்கி கொண்டு வைக்கும்.
விடு, பேசி முடிஞ்சது விடு.
இந்த அவர்கிட்ட பேட்டி விடுங்கப்பா. அவரை நீங்களே பேட்டி விடுங்க, நான் கொடுக்கக்கூடாது. அவன் என்ன அடிப்படை தலைவர்.
சரி ரைட்டு விடு. கையில் 16,500க்கு வாங்கணும்.
என்ன விசேஷம்?
கோயில் கொடை இங்கே தான், நம்ம ஊரில் தான்.
எங்கே? அதான் எங்கே?
அது சாலை ஏரியா பக்கம்.
ஆ சரி சரி. ரேட்டு செங்குடாயி.
ஆமாம், செங்கடாய் ரேட்டு இப்போ ஜாஸ்தியாக தான் இருக்குது இப்போ.
ஆ, கோயில் கொடைனால.
சரி, கோயிலுக்குன்னுங்காண்டி வாங்கிட்டு போயிட்டுருக்கோம்.
ஆ சரி.
வளர்ப்பு என்ன?
நான் என் கணக்கு கையில் கொண்டு வந்தேன். எப்படி இதா 40 ரூபா. இதா
கிடா எவ்வளோக்கு வாங்கினீங்க?
20 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
20,000. பல்லு வெயிட் எவ்வளோ இருக்கும்?
பல்லு 2 பல்லு.
வெயிட்டு
வெயிட்டு 17 18 கிலோ இருக்கும். 19 கிலோ இருக்கும்.
இப்போ விலை கூட தான்னா?
கூட தான் இருக்கும். நல்ல கடை.
எவ்வளவு?
17 ரூபா.
17,000. பல்லு
4 பல்லு.
வெயிட்டு எவ்வளோ இருக்கும்?
20 கிலோ இருக்கும்.
20 கிலோ. எவ்வளோ கேள்வி இருக்கு?
14 வரைக்கும் இருக்கு.
கொடுக்கல.
15
15,000 வந்தால் கொடுத்துருவீங்களா? எங்கேருந்து கொண்டு வந்தியா?
மேலே
செல் நம்பர் சொல்லுங்க.
63 69 09 53 37.
இந்த மாதிரி கிடா வேணா வாங்கிடலாம். கிடா 13,000மா?
ஆமாம் ஆமாம். 12 ரூபா வரைக்கும் கேட்காங்க. ஒரு 500 வந்தால் விட்டுலாம்.
பல்லு
2 பல்லு.
கோயிலுக்கு ஏற்ற கிடாவா?
ஆமாம், கோயிலுக்கு அது சுத்தமான செங்கடா.
இன்னைக்கு விலை இல்லையா?
இன்னைக்கு விலை இல்லை,
கூட்டமாக இருக்கு.
கூட்டம் இருக்கு. கிடாமரி கருத்த மரிக்கு இன்னைக்கு விலை கம்மி.
கிடா 27,000. எவ்வளோ கேள்வி இருக்கு? கொடுக்கல. எவ்வளோ வந்தால் கொடுப்ப? 23,000. வெயிட் எவ்வளோ இருக்கும்? 25 கிலோ. விலை எப்படி இருக்கு? விலை வியாபாரம் எப்படி இருக்கு?
சொல்லுடா. ஏ தரணும்னு நினைச்சா விலையை சொல்லி கொண்டு போ. சரி, நீ இவ்வளவு காசேட்ட ஒரு 1000 குறைடா, ஒரு 1000 குறை போ, ஒரு 1000 குறை. சரி பாத்துக்கணும், கொஞ்சம் பாத்துக்கணும், கொஞ்சம் பாத்துக்கணும்.
எவ்வளோ சொல்லு?
எவ்வளவு சொல்லு? 30. இன்னும் 7 1000 குறைச்சு கொடுங்கண்ணே. எவ்வளோன்னு கேட்டியா? எவ்வளவு கேட்ட? சவுண்டு சொல்லுங்க. சவுண்டு சட்டை எப்படி அடிக்க முடியும்? போட்டு அதுலயே 1000 குறைக்க சொல்லியாச்சுல. அவன் நம்மகிட்டே இது பண்ணுதான். எப்படியா? அதுலயே 1000 குறைக்க சொல்லி.
ஐயா 17,000 12,000 கேட்டுருக்காங்க. நாங்க பாட்டு இருக்கோம் பக்கத்துல.
ஏன்னா நீ எவ்வளவுக்கு கூட கேளு.
எனக்கு தேவை,
ஏன்னா ஒருத்தன் உண்மை 11,000 கேட்டான்.
எனக்கு தேவை நானும் கேட்டேன்.
நான் பப்ளிக் தான் சொல்றேன். ஒருத்தன் 11,000 கேட்டான்.
ஆமா, தர விருப்பம் தாங்க, வைக்கணும் வச்சுக்கோங்க.
ஆமா, சரி, அதை பத்தி ஒண்ணும் வா விலைக்கு கேளு.
17 18 கேட்கறோம்.
ஆளு நானும் தரணும்னு நினைச்சுதான் சொல்லுவேன்.
நோக்க முடியா?
வேண்டாமா? எவ்வளோண்ணே? உனக்கே அதுக்கான அடுத்த கையெல்லாம் பார்க்க மாட்டேன். எவ்வளவு
கிடா 25 ரூபா வருமா? பருங்கடா இல்ல கிடாய் இல்ல, பருங்கடா இல்ல.
500 சேர்த்தாச்சு. கொண்டாப்பா, மரியா கொண்டாப்பா, சொல்லி மரியா கொண்டாப்பாங்க.
புரியா புரியா?
புடினே புடினே. எவ்வளவு?
விலையை சொல்லிய 10 ரூபா கூட.
என்னாச்சு? எனக்கு தர விருப்பம் தரணும்.
தரம் வாங்கிக்க, தரம் வாங்கிக்க.
அது அவன்
ஏத்தி ஏத்தி போடு, ஏத்தி போடு, ஏத்தி போடு, ஏத்தி போடு.
எங்க மரியா உடைக்காத.
கீழே பிடிக்காத.
5 ரூபா குறை, 5 ரூபா குறை. மரியா ஏமாட்டானே. 5 ரூபா குறை.
கம்சம் கேட்கல,
அவனுக்கு கேட்டு கழுத்து
கம்சம் கேட்க கேட்கான். வேணுங்கிற கொடுக்க வேண்டியதானே.
மரியா சாடுகிற மரியாதை நிக்க பாருங்க.
அது இவங்க இருந்தா தான் விற்க முடியும். இவங்க பாதி ரேட்டு தான் விற்கும்.
புடி மரியா தொலைச்சு விட்டாரு.
சண்டை வந்து
நீங்க எவ்வளவு சொன்னீங்க?
ஏன்னா 30 ரூபா சொல்லி 20 ரூபாய்க்கு கேட்காங்கண்ணே.
அவர் எவ்வளவு கேட்டாரு?
அவரு 20 ரூபாய்க்கு கேட்காரு.
நீங்க ஒரு 27னா கொடுத்துருவீங்களா?
ஆமா ஆமா ஆமா, 25 ரூபா ஆ எப்ப அவன்கிட்ட சொன்னதுதான் விலை 25 ரூபா தான்.
2 ரூபாயில தான் பிரச்சனையா? ஆ,
போ, முடிஞ்சது, அவ்வளோதான். போ பாரு, அதுதான் கேட்டு சண்டை போட்டு போறான். அது என்ன?
அண்ணா 35 ரூபா சொன்னாச்சு.
கிடா எவ்வளோண்ணா? 35,000. வெயிட் எவ்வளோ இருக்கும்?
ரேட்டு 50 கிலோ இருக்கணும்.
50 கிலோ. பல்லு?
பல்லு 4 பல்லு.
ஆ, பக்ரீத்துக்குன்னு வியாபாரம் எப்படி இருக்குண்ணா?
வியாபாரம் சூப்பரா அண்ணாச்சி, நல்லா வியாபாரம் தான்.
பொம்மரி பல்லு எத்தனை?
ஆமா, பல்லு இது 4, இது 6.
ம்,
பல்லு நல்லா இருக்கு.
ஆ, எவ்வளோ சொல்றீங்க?
13 13 கேக்கு அனுசரிச்சு கேட்டா கொடுத்துடலாம்.
ஆ, எங்கேருந்து கொண்டு வந்தீங்க?
இது நம்ம பத்தமடை.
பத்தமாடா.
ஆமா, இந்த பக்கத்து ஊர் தான்.
ஆ சரி.
எவ்வளோ கேள்வி இருக்கு?
இது 21 வரை கேள்வி கேட்டிருக்கு. ஒரு 500 ரூபா வந்துச்சுன்னா கொடுத்துடலாம். 21,500 கொடுத்துடலாம்.
ஒரு 500 ரூபாயில நிற்கிதா? உங்கள் செல் நம்பர் சொல்லுங்க.
9894581346.
இதை மாதிரி ஆடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிடலாம்.
கிடக்கு, ஏற்கனவே நிறைய கிடக்கு.
வெள்ளாடு செம்படாடு எதுனாலும் வாங்கிடலாம்.
பண்ண மாதிரி வச்சிருக்கீங்களா?
பண்ணா வியாபாரி.
வியாபாரி.
ஆட்டுக்குட்டியை மாற்றி சந்தையில் வந்து எடுத்து விற்கிறது.
சரி சரி. என்ன மயிலம்பாடி?
எல்லாம் கிட்ட 25 ரூபா சொல்லுதா.
ஒரு கிடா.
ரெண்டும் சேர்த்து
ரெண்டு கிடா 25,000.
25 ரூபா 22 கொடுக்க பார்த்தா 17 ரூபா 18 ரூபாய்க்கு கேட்காங்க.
கொடுக்கல, நிற்கிது.
22 ரூபா கொடுக்க மாதிரி கேட்க முடியாது.
ஏன் பக்ரீத்துக்கு வாங்க வரலையா?
வரல, பக்கத்து போய் இல்லை இல்லை, அதான் ஒரு வரல பக்கத்துக்கு தான்.
சரி.
இங்கே வடகம். ஆ,
எவ்வளோக்கு வாங்கினீங்கன்னா?
இதா 15 ரூபாயோ?
15,000. பல்லு எத்தனைண்ணா?
ரெண்டு.
ரெண்டு பல்லு. வெயிட் எவ்வளோ இருக்குண்ணா?
12 கிலோ இருக்குமா? 12 கிலோ இருக்கும்.
12 கிலோ. வெயிட்டு ரேட்டு கூடவா குறையவா?
ரேட்டு கூட தான்.
கூட தான். என்ன கோயில் கொடைக்கு வாங்கிட்டு போறீங்களா?
இல்லை, ஒரு சமய சடங்கு தாய் மாமன் கட்டு.
சடங்கு.
ஓ சரி சரி. ஆனால் ரேட்டாக பார்க்கல.
ஆமாம்,
சரி. எந்த ஊருண்ணா?
இது மூன்றடை புளியங்குளம்.
புளியங்குளம் வாங்கிட்டு போறியா?